அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய இன்னொரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கிறது. அது பற்றி நாம் விரிவாக பேச போகிறோம். திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த நான்காண்டு காலத்தில் தமிழ்நாடு முழுக்க பல இடங்களிலும் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடந்து வருகிறது. நாளுக்கு நாள் இந்த சம்பவங்கள் அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது, பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தாம்பரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விடுதி, அரசு சேவை இல்லம், சமூக நலத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய அரசு சேவை இல்லம், மாணவிகள் சிறுமிகள் அந்த விடுதியில் தங்கி படிக்கிறார்கள். பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த மாணவிகள் அங்கே படிக்கிறார்கள் என்கிற செய்திகள் வருகிறது. அங்கே பதிமூன்று வயதான ஒரு சிறுமி, எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சிறுமி, அந்த சிறுமி அங்கே அந்த விடுதியில் சேர்ந்திருக்கிறா. ஒரு சில தினங்கள் தான் ஆகிறது, ஒரு நான்கு ஐந்து நாட்கள் தான் ஆகிறது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சிறுமி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். காலில் அடிபட்டிருக்கு, கீழே விழுந்த காரணத்தால் காலில் அடிபட்டிருக்கு என்கிற காரணத்திற்காக அந்த காரணத்தை சொல்லி மாணவி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டதாக தகவல் வருகிறது. மருத்துவமனையில் மருத்துவர்கள் அந்த மாணவியிடம் கேட்டபோது மாணவி சொன்ன சம்பவம், மாணவி சொன்ன அந்த தகவல்கள் திடுக்கிட வைக்கிறது. இந்த மாணவி என்ன சொல்லியிருக்கிறா அப்படின்னா, நான் வந்து தூங்கிட்டு இருந்தேன் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கிழமை விடுமுறையான காரணத்தால் பள்ளிக்கூடத்துக்கு செல்லலை. நான் வந்து தூங்கிட்டு இருக்கிறப்போ திடீரென்று ஒருவர் வந்தார். வந்து என் கண்ணை கட்டினார். கண்ணை கட்டிவிட்டு பாலியல் ரீதியாக என்னிடம் அத்துமீறினார் என்ன அந்த மாணவி அந்த மருத்துவர்களிடம் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாணவி ஒத்துழைக்காத காரணத்தால் மாணவியுடைய காலையெல்லாம் திரும்பி கால் முறிந்திருப்பதாகவும் தகவல்கள் வருகிறது. ஒரு எட்டாம் வகுப்பு மாணவி, பதிமூன்று வயதான ஒரு சிறுமி, அரசு விடுதி, வேற எங்கோ இல்லைங்க, ஒரு அரசு விடுதியில் தங்கி இருக்கக்கூடிய ஒரு மாணவிக்கே பாதுகாப்பு இல்லைன்னா யாருக்கு இங்கே பாதுகா பாதுகாப்பு இருக்கும்? யாருக்கு பாதுகாப்பு இருக்கும்? இப்போ அந்த சம்பவத்தை செய்தது யார், அந்த குற்றத்தை செய்தது யார் அப்படின்னா காவல்துறை விசாரணை நடத்தி என்ன தகவல் வருது அப்படின்னா, அந்த விடுதியினுடைய காவலராக இருந்த ஒரு நபர், மேத்யூ என்கிற ஒருவன், அவன்தான் அந்த சிறுமியிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறி சிறுமி மீது தாக்குதலும் நடத்தியிருக்கிறார் என்று சொல்லி அவனை காவல்துறை கைது செய்திருப்பதாக தகவல்கள் வருகிறது. கைது செஞ்சுட்டு அவனை அழைச்சிட்டு போறாங்க காவல்துறை. அவனை வந்து முகமூடி போட்டு அழைத்து செல்கிறார்கள். எதுக்கு முகமூடி போடணும் அவனுக்கு? எதுக்கு முகமூடி போடணும்?
ஒரு பெண்ணின் மீது ஒரு சிறுமிங்க, ஒரு சிறுமியிடம் அத்துமீறி இருக்கிறான், சிறுமியிடம் பாலியல் ரீதியாக சீண்டி இருக்கிறான். அவனை எதுக்குங்க முகமுடி போட்டு அழைச்சிட்டு போனோம்? எதுக்கு அழைச்சிட்டு போனோம்? இந்த அரசு பாருங்க, பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுக்கிற போது அவர்களுடைய அடையாளங்கள் எல்லாம் வெளியே வருகிறது, எஃப்ஐஆரே கசிவிடப்படுகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் பார்த்தோம் இல்லையா என்ன நடந்தது என்று. ஆனா இங்க குற்றம் சுமத்தப்பட்ட நபர், இந்த வக்கிர புத்தி கொண்டவன், இவனுடைய முகம் பாதுகாக்கப்படுகிறது, இவனுடைய அடையாளம் பாதுகாக்கப்படுகிறது. எதுக்கு பாதுகாக்கணும்? அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன? ஒரு அரசு விடுதியிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அப்பா என்று இளைய தலைமுறையினர் என்னை அழைக்கிறார்கள். இதுக்கா? இதுக்கு தான் அப்பான்னு அழைக்கிறாங்களா உங்களை? ஒரு அப்பாவினுடைய நிர்வாக திறன் இப்படிதான் இருக்கணுமா? இப்படிதான் இருக்கணுமாங்க? தொடர் சம்பவங்களுங்க, ஏதோ அங்கொன்று இங்கொன்றாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் அல்ல. தொடர்ந்து இந்த சம்பவங்களும் நடந்து வருகிறது. நாம் தொடர்ந்து இது குறித்து பேசியே வருகிறோம். திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. போதை பழக்க வழக்கம், போதை பொருட்களுடைய புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடக்காத இடமே இல்லை என்கிற அளவிற்கு எங்கெல்லாம் பெண்கள் நடமாடுகிறார்களோ அங்கெல்லாம் பெண்கள் இன்றைக்கு அச்ச உணர்வோடு தான் நடமாடுகிறார்கள். அதிலும் குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் நடந்தபோது கல்வி நிலையங்களில் கூட பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. ஆனாலும் இந்த அரசு திருந்தல. ஒரு நல்ல அரசுனா என்னங்க செய்யணும்? இது போன்ற தவறுகள் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கிறது. மேற்கொண்டு இந்த தவறுகள் எதுவும் நடக்காத வண்ணம் நடவடிக்கைகளை எடுக்கணுமா இல்லையா? முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணுமா இல்லையா? எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக இல்லை. இப்போ இந்த சம்பவம் குறித்து சமூக நலத்துறையினுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய கீதா ஜீவன் அவர்கள் பேசுகிற போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சம்பந்தப்பட்ட விடுதியில நாங்க வந்து இனி பெண் காவலரை நியமிப்போம் என்று சொல்றாங்க. இதுவரைக்கும் ஏங்க நியமிக்கல? ஏன் நியமிக்கல? யாராவது நியமிக்க வேண்டாம் என்று சொன்னார்களா? ஏற்கனவே தெரிகிறதா இல்லையா? இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததிலிருந்து பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது என்பது. அப்ப எங்கெல்லாம் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டுமோ அங்கெல்லாம் உறுதிப்படுத்தணுமா இல்லையா? சிறுமிகள் நாளுக்கு நாள் சிதைக்கப்பட்டு வருகிறார்கள். சிறுமிகள் சிதைக்கப்பட்டு வருகிறார்கள்ங்க. பள்ளி மாணவிகள், கல்லூரி மாணவிகள் சிதைக்கப்பட்டு வருகிறார்கள். எந்த விதமான மனசாட்சியும் இல்லாமல் கொடூரர்களால் சிதைக்கப்பட்டு வருகிறார்கள். அப்ப நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? இனி நீங்க பெண் காவலர்களை நியமிப்பீர்களாம். இதுவரை ஏன் நியமிக்கல? அப்ப இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தால்தான் நீங்கள் அதற்கான நடவடிக்கை எடுப்பீங்க, அப்படிதானே? அப்படிதானே? இதை கூட செய்யாமல் நீங்க எதுக்குங்க சமூக நலத்துறையினுடைய அமைச்சராக இருக்கிறீர்கள்? எதுக்கு பெண்ணிய விடுதலை பேசுகிறீர்கள்? நாங்கள் தான் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தியவர்கள், நாங்கள் தான் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துபவர்கள், நாங்கள் தான் பெண்களின் உரிமைகள் எல்லாவற்றையும் மீட்டு தருபவர்கள், மீட்டு தந்தவர்கள் என்றெல்லாம் வாய்கிழிய பேசுகிறீர்கள் இல்லையா?
கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவியை உங்களால் பாதுகாக்க முடியல, விடுதியில் தங்கி இருக்கக்கூடிய சிறுமியை உங்களால் பாதுகாக்க முடியல. நீங்கள் வேற யாரை பாதுகாக்க போறீங்க? யாரை பாதுகாக்க போறீங்க? கீதா ஜீவன் அவர்கள் சொல்றாங்க, அந்த மாணவியின் தாய் வந்து நம்மக்கிட்ட பேசுகிறப்போ அந்த மாணவியினுடைய அடையாளம் எங்கேயும் வெளியே வந்து விடக்கூடாது என்று நம்மிடம் சொல்கிறார்கள் என்று. அவர்களுடைய அச்சம் நியாயமானது. அவர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இது போன்று பாதிப்புக்குள்ளாகக்கூடிய பெண்கள் எல்லோருடைய அச்சமும் இந்த அச்சம்தான். பாதிப்புக்குள்ளாகக்கூடிய பெண்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக எல்லோருடைய அச்சம் இந்த அச்சமாகத்தான் இருக்கிறது. காரணம் என்னவென்றால் உங்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம் அப்படியாக இருக்கிறது. பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமி புகார் கொடுக்க வருகிறார் என்றால் எஃப்ஐஆரை கசிய விடுகிறீர்கள், அந்த மாணவியினுடைய அடையாளத்தை வெளிக்கொண்டு வருகிறீர்கள், அந்த மாணவியையே மிரட்டுகிறீர்கள். அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் பல பாடங்களை கற்றுத் தந்திருக்கிறது, பல செய்திகளை சொல்கிறது, எல்லோருக்கும் அச்சத்தை ஏற்படுத்துதுங்க இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம். இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தில் அந்த மாணவியினுடைய அடையாளம் பாதுகாக்கப்பட்டிருந்தால், அந்த மாணவி மீது நடத்தப்பட்ட விசாரணைகள் எல்லாம் நல்ல முறைமையில் நடத்தப்பட்டிருந்தால், அதாவது நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம் இல்லையா, மாணவியினுடைய வழக்கறிஞர் அந்த மாணவியிடம் காவலர்கள் சொன்னதாக செய்திகள்லாம் வந்தது இல்லையா, எஃப்ஐஆர்லாம் போட்டால் உன் வாழ்க்கை வந்து பாதிச்சிரும் என்று சொல்லி அந்த மாணவியை உளவியல் ரீதியாக ஒரு பாதிப்புக்குள்ளாக்கிய செய்திகள் எல்லாம் இருக்கிறது இல்லையா. இந்த செய்திகள் எல்லாம் அந்த மாணவிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கும், குறிப்பாக பெண்களுக்கு மிகப்பெரிய உளவியல் பாதிப்பை ஏற்படுத்துங்க. அப்போ அந்த மாணவி ஒட்டுமொத்த தமிழ்நாடே திரும்பி பார்த்த ஒரு சம்பவம், ஊடகங்களில் பெரிய அளவில் பேசுபொருளான சம்பவம். அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கே இவ்வளவு அழுத்தங்களை மிரட்டல்களை கொடுக்கிறார்கள் என்றால் அப்போ நமக்கெல்லாம் எந்த மாதிரியான அழுத்தங்கள் வரும், நம்முடைய அடையாளமும் வெளியே வந்து விடுமோ என்கிற ஒரு அச்ச உணர்வு எல்லோருடைய மனதிலும் வந்திருக்கிறது. அதை மறுக்கவே முடியாது, அதை மறுக்க முடியாது. அதனால தான் நீதிமன்றமே இவர்களை கண்டித்தது. இப்போ இந்த மாணவியினுடைய தாயாரினுடைய அந்த கோரிக்கை இருக்கிறது இல்லையா, இதெல்லாம் இந்த அச்சத்தின் வெளிப்பாடு. இப்படி ஒரு அச்சமே அந்த மாணவியினுடைய பெற்றோருக்கு, அந்த மாணவியினுடைய தாய்க்கு வராத வண்ணம் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்கி ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்க வேண்டியது அரசினுடைய கடமை. ஆனால் இங்கே இந்த அரசு அப்படி ஒரு நம்பிக்கையை கொடுப்பதில் தோல்வி அடைந்து விட்டது, தோல்வி அடைந்து விட்டது. இப்போ அந்த மேத்யூ மேத்யூ இருக்கிறான் இல்லையா, அந்த காவலர் காவலர் வந்து போதையில் இருந்ததாக தகவல்கள் வருகிறது ஊடகங்கள் வாயிலாக. மதுபானத்தில் மதுபானம் அருந்திவிட்டு இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார் என்று. இவன் மட்டும் இல்லைங்க, இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான குற்றங்கள், அந்த குற்றங்களினுடைய ஆணிவேர் எங்கே இருக்கிறது என்றால் இந்த மதுபானத்தில் தான் இருக்கிறது. குறிப்பாக இந்த டாஸ்மாக் கடைகள், இந்த தவறு செய்யக்கூடிய நபர்கள் திருட்டு, கொலை, பாலியல் வன்கொடுமை, விபத்துகள் எல்லாவற்றுக்கும் மிக முக்கியமான காரணமாக இருப்பது இந்த டாஸ்மாக், இந்த மதுபானம். அதை அரசே நடத்தி கொண்டிருக்கிறது.
அப்போ எப்படிங்க குற்றச்சம்பவங்கள் குறையும்? நாளுக்கு நாள் குற்றச்சம்பவங்கள் அதிகரிக்கத்தான் செய்யும். இந்த நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகளை குறைக்க வேண்டும் என்றால் முதலில் செய்ய வேண்டியது இந்த டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடுவது. எப்போது மூடுவீர்கள்? எப்போ மூடுவீங்க? ஒவ்வொரு முறை இது போன்ற சம்பவங்கள் வருகிற போது நாங்கள் நடவடிக்கை எடுத்து விட்டோம், நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், இதை மட்டும் தானே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே தவிர மறுபடியும் அந்த சம்பவம் நடக்காத வண்ணம் ஏதாவது ஒரு நிகழ்வை நீங்கள் நடத்தி முடித்ததுண்டா? ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்ததுண்டா? இப்போ நீங்கள் பாருங்க, அந்த விடுதியில் இனி பெண் காவலரை நியமிப்பதாக சொல்றாங்க. நியமிப்பார்களா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? இனி இந்த விடுதி பற்றிய செய்திகள் எப்போ வரும்? மேலும் இந்த அந்த விடுதியில் ஏதாவது ஒரு அசம் அசம்பாவிதங்கள், ஏதாவது ஒரு தவறான சம்பவங்கள், ஏதாவது தவறுகள் அங்கே நடந்தது வெளியே வந்தால் மட்டும்தான் இது குறித்த செய்திகள், அந்த விடுதி குறித்த பேச்சுகள் வரும். இல்லைன்னா அது இல்லாமல் போயிடும், இல்லாமல் ஆக்கப்படும். அப்ப இதுதான் நடக்கிறது. இந்த இந்த துறையில் மட்டும் இல்லை, அத்தனை துறையிலும் இதுதான் நடக்கிறது. வெறும் விளம்பர அரசியல் மட்டும்தான் நடக்கிறதே தவிர மக்களுக்கான அரசியல் இங்கே நடக்கல நடக்கல. பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத நீங்கள் நீங்கள் வேற எதை செய்தாலும் பயனில்லையே, எதை செய்தாலும் பயனில்லை. ஏற்கனவே உங்களுடைய ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகி பெண்கள் வெளியே வருவதற்கே தயங்குகிறார்கள், அச்சப்படுகிறார்கள். ஆனா இங்க நீங்க வந்து ஒரு மாணவியையே பாதுகாக்க முடியல, ஒரு சிறுமியையே பாதுகாக்க முடியல அப்படின்னா, அதிலும் அரசு விடுதியிலேயே பாதுகாக்க முடியல அப்படின்னா, அப்ப இது அந்த மாணவியினுடைய பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள்? என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள்? இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று சமூக நலத்துறையினுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய கீதா ஜீவன் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். உங்களுடைய துறையின் கீழ் தான் இந்த தவறு நடந்திருக்கிறது. நீங்கள் சரியாக முன்கூட்டியே, இப்ப பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னீங்க இல்லையா, அதையெல்லாம் முன்கூட்டியே நீங்கள் செய்திருந்தீர்கள் என்றால் அந்த மாணவி இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருப்பாள். அதை கூட செய்யாத நீங்கள்லாம் எதுக்குங்க அமைச்சராக இருக்கிறீங்க? எதுக்கு உங்களுக்கு எல்லாம் அமைச்சர் பதவி? கீதா ஜீவன் அவர்கள் மட்டுமல்ல, தான் ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து இப்போது வரைக்கும் பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியாமல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்களும் ராஜினாமா செய்ய வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டு பெண்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும்.